பாருங்கள், எங்கள் விநாயகர் வந்து இன்றைக்கி வச்சு கும்பிட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் சாமி ரூம் இதுதான். நான் வருஷம் வருஷம் விநாயகர் வந்து மரத்தில் தான் நாங்கள் வச்சுருக்கோம், மர சிலை. அதை தான் வச்சு நான் கும்பிடுவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னால் முடிஞ்சது விநாயகருக்கு நாங்கள் மர சிலை தான் வச்சுருக்கோம். அவருக்கு அருகம்புல் மாலை, அடுத்தது வந்து எருக்கம்பூ மாலை, அடுத்தது எங்கள் வீட்டிலே இருக்கிற பூ ஜாதி மல்லி. கொழுக்கட்டை, அடுத்தது வந்து வெல்லம் பொங்கல், சுண்டல். பாருங்கள், விநாயகர் வந்து நல்லபடியாக வச்சு கும்பிட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு விநாயகர் இவர் தான். நீங்களும் உங்கள் குடும்பத்தில் வந்து வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக விநாயகர் நமக்கு நல்லதே செய்வார். நம்மளால் முடிஞ்சது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.